எல்லா அன்பர்களுக்கும் இனிய வணக்கம். இன்று ஒரு முக்கியமான நாள். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 26ஆம் தேதி. இந்த ஜனவரி 26ங்கிறது ரொம்ப முக்கியமான நாள்ங்கிறது நம்ம எல்லா இந்தியர்களுக்கும் தெரியும். இந்தியா ஒரு குடியரசு நாடாக அங்கீகரிக்கப்பட்ட நாள். அந்நிய ஆட்சியிலிருந்து விடுதலை பெறுவதற்கு எத்தனை பேர் பாடுபட்டார்கள். என்னுடைய கொள்ளுப்பாட்டன் மகாகவி சுப்பிரமணிய பாரதியை தன் எழுச்சிமிகு பாடல்களால் அப்படியே நாட்டு மக்களுக்கு சுதந்திர உணர்வை ஊட்டி ஊட்டி அவர்களை ஊக்குவித்து தூண்டிய ஒரு மகா தேசபக்தன் அல்லவா? இந்தியா மேல் பாசம் கொண்டு, இந்தியா மேல் அக்கறை கொண்டு எத்தனை அன்பர்கள் இந்த நாடு முன்னேற வேண்டும், வளம் பெற வேண்டும், வளம் மிகும் நாடாக திகழ வேண்டும் என்று எத்தனை பேர் ஆசைப்படுகிறார்கள். நம்ம எல்லாரும் அப்படித்தானே ஆசைப்படுறோம். அதுல என்னுடைய இனிய நண்பர் சுரேஷ் மால்யாவும் ஒருத்தர். அவருடைய மூச்சு ஃபுல்லா இதுதான், அவருடைய எண்ணம் ஃபுல்லா இதுதான், நம்ம நாடு நல்லா முன்னேறணும். வீக்ஷித் இந்தியா மூமெண்ட் என்று இந்திய அரசாங்கம் கொண்டு வந்திருக்கும் இந்த ஒரு அற்புதமான ஒரு எண்ணம் என்னன்னா, 1947 நாம் சுதந்திரம் பெற்றோம். 2047ஆம் ஆண்டுதான் நாம் சுதந்திரம் பெற்றதன் நூற்றாண்டு, 100வது ஆண்டு. அந்த நூறாண்டு வர்றதுக்குள்ள இந்த பாரதம் ஒரு வல்லரசாக திகழ வேண்டும், இந்த உலக நாடுகளுக்கெல்லாம் ஒரு முன்னோடியாக திகழ வேண்டும் என்பது பல பேருடைய கனவு, இந்த அரசாங்கத்தினுடைய கனவு. அதனால் என்னுடைய நண்பர் மால்யா அவர்கள், சுரேஷ் மால்யா என்கிட்ட வந்து ஒரு விண்ணப்பத்தை வைத்தார். நீங்கள் ஒரு அருமையான பாடலை எழுதி இசையமைத்து நீங்கள் பாட வேண்டும். அதுல கோட்பாடுகளாக உழவு தொழில் தான் நம்முடைய முக்கியமான தொழில். அந்த உழவு தொழிலுக்கு வந்தனம் செய்ய வேண்டும். ஏழைகள் யாருமே இந்தியாவில் இருக்கக்கூடாது. மாதர்களுக்கு உரிய ஸ்தானம் கொடுத்து அவர்களை உயர்வு செய்ய வேண்டும். இளைஞர்களுக்கு ஊக்கம் கொடுத்து ஒரு ஏற்றம் தர வேண்டும். ஆக இந்த கருத்துக்களை மையமாக கொண்டு பாரதி ஏற்கனவே சொன்னான் இல்லையா, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனுமில்லை ஜாதியில், உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்ற வரிகள் பாரதியினுடைய வரிகள். அந்த வரிகளையே எனது உற்சாகம் தரக்கூடிய வரிகளாக நான் பாவித்து ஆடுவோமே கொண்டாடுவோமே நூறாண்டு சுதந்திரத்தை எண்ணி வாழ்த்தியே என்கிற பாடலை என்னுடைய நண்பர் சுரேஷ் மல்யா அவர்களுடைய வேண்டுகோளுக்கு இணங்க உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். இந்த நாடு சிறந்து விளங்க வேண்டும், எல்லா துறைகளிலும் நாம் தலை சிறந்து விளங்க வேண்டும், நாம் கண்ணியர்களாக வாழ வேண்டும், உலக மக்களுக்கு ஒரு முன்னோடியாக திகழ வேண்டும். அப்போதுதான் பாடுபட்டு பெற்ற இந்த சுதந்திரத்துக்கு ஒரு அடையாளம், ஒரு நல்ல காணிக்கையாக நாம செலுத்தினாதான் உலகத்துக்கே க்ஷேமமாக முடியும் சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி அளித்த சுரேஷ் மால்யாவுக்கு நன்றி சொல்றேன். எல்லாருக்கும் இனிய குடியரசு தின வாழ்த்துக்கள். வாழ்க பாரதம்! ஜெய்ஹிந்த்!
ஆடுவோமே கொண்டாடுவோமே நூறாண்டு சுதந்திரத்தை எண்ணி வாழ்த்தியே நாம் ஆடுவோமே கொண்டாடுவோமே நூறாண்டு சுதந்திரத்தை எண்ணி வாழ்த்தியே நாம் ஆடுவோமே கொண்டாடுவோமே. உழவு தொழிலை என்றும் வந்தனை செய்வோம், ஏழை அடிமைகளை இல்லாமல் செய்வோம். உழவு தொழிலை என்றும் வந்தனை செய்வோம், ஏழை அடிமைகளை இல்லாமல் செய்வோம். தொழுதே மாதர் தம்மை உயர்வு செய்வோம், தொழுதே மாதர் தம்மை உயர்வு செய்வோம்.
எழுகென இளைஞருக்கு ஏற்றம் தருவோம்! எழுகென இளைஞருக்கு ஏற்றம் தருவோம்! தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை தேசத்தை காத்தல் செய்! நிச நிச தனி மா மத நிச நிச தனி க நிச நிச நி மத மத நிச நிச நி மக நிச நிச ம ம ம த நிச. நல்ல மனிதரென திகழ்ந்திடுவோம், அல்ல செய்பவரை துறந்திடுவோம். நல்ல மனிதரென திகழ்ந்திடுவோம், அல்ல செய்பவரை துறந்திடுவோம். இல்லை நிகரென பாரத நாட்டினை வல்லரசாக இங்கு மாற்றிடுவோம். இல்லை நிகரென பாரத நாட்டினை வல்லரசாக இங்கு மாற்றிடுவோம். வல்லரசாக இங்கு மாற்றிடுவோம். ஆடுவோமே கொண்டாடுவோமே, நூறாண்டு சுதந்திரத்தை எண்ணி வாழ்த்தியே நாம் ஆடுவோமே கொண்டாடுவோமே, நூறாண்டு சுதந்திரத்தை எண்ணி வாழ்த்தியே நாம் ஆடுவோமே கொண்டாடுவோமே. தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை காத்தல் செய்! தேசத்தை தேசத்தை காத்தல் செய்!